நாம் என்ன பண்றது?
டாக்டர், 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 சீதாம்மா குழந்தை பிறந்துச்சு.
போய் அண்ணி பாப்பா பார்த்து வந்துடுறேன். அப்புறம் பார்த்துக்கலாம். நீ முதல்ல போய் லலிதா மருந்து வாங்கிக்கோ. போ.
வாங்க குழந்தைய பார்க்கலாம்.
சீதா.
ஆமாங்க, நான் சீதா தான். இனிமே அந்த பேரை சொல்லித்தான் எல்லாரும் என்ன கூப்பிட்டாகணும். இடையில ஒரு பேரு வந்துச்சுங்களே,
என்னது?
மலடி மலடின்னு எல்லாரும் என்ன சொன்னாங்களே. இனிமே யாராவது என்ன அந்த பேரை சொல்லி கூப்பிட முடியுமா? நான் சீதா, நான் பெத்தவங்க, நான் பெத்தவங்க.
ரொம்ப பூரிப்பா இருக்கு, ரொம்ப பூரிப்பா இருக்கு. ஆனா லலிதாவோட நிலைமை நினைக்கும் போதுதான்.
ஐயோ, என்னங்க அவளுக்கு?
சின்ன தம்பி, நீங்க கொஞ்சம் இப்படி வாங்க. சீதாமா, லலிதா ஒண்ணுமில்லை. அவளுக்கு என்னமோ ஏதோ இந்த சமயத்துல மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அவ சௌக்கியமா இருக்கா.
இல்ல, நீங்க என்னமோ என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க. லலிதாவுக்கு எப்படி இருக்கு டாக்டர் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் லலிதா மாலைக்கு வாங்களே. ஏன் நீங்க பாருங்களேன். மிஸ்டர் சின்ன தம்பி, நீங்க இங்க பாத்துங்க.
என்னங்க என்னங்க இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லையே.
என்ன ஒண்ணும் இல்ல? என்கிட்ட எதுவுமே சொல்லாம நீங்களா இப்படி தவிச்சிட்டு இருக்கீங்களே. போங்க, போய் லலிதாவுக்கு என்னாச்சுன்னு பாருங்க.
அவங்க இங்க இருக்கு சொல்றாங்க.
ஐயோ, முதல்ல அங்க போய் பாருங்களே.
நான் வேதாமா.
போங்களே, போங்க.
மிஸ்டர் சின்ன தம்பி கூட வாங்க, சொல்றேன் வாங்க.
என்ன டாக்டர், லலிதாவுக்கு எப்படி இருக்கு?
ஒண்ணும் இல்ல, தைரியமா வாங்க.
டாக்டர், நான்
லலிதாவுக்கு குழந்தை பிறந்துடுச்சு. குழந்தை இறந்தேதான் பிறந்திருக்கு. அதனாலதான் இனிமே லலிதாவின் உயிருக்கு ஆபத்து இல்லை. இதுல ஒரு தர்ம சங்கடமான நிலைமை என்னன்னா, ஏற்கனவே பலகீனம் அடைஞ்சிருக்க லலிதாவின் உடம்பு இந்த கடுமையான பிரசவத்தினால ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
அதுக்கு என்ன செய்யலாம் டாக்டர்?
அதை பத்தி ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். உடம்பு தேர மாத்திரை மருந்து டானிக் ஏராளமா இருக்கு. அதோட சத்தான ஆகாரங்களை கொடுத்து அவ உடம்ப தேத்திடலாம். ஆனா அவ உடம்ப விட அவ இதயம் ரொம்ப பலகீனம் அடைஞ்சிருக்கு. எந்த ஒரு சின்ன அதிர்ச்சியை கூட தாங்கும் சக்தி இப்ப அவ இதயத்துக்கு கிடையாது.
சின்ன அதிர்ச்சியை கூட தாங்க முடியாதுன்னா அவளுக்கு குழந்தை இறந்து போற சமாச்சாரம்
இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது. அவளுக்கு இன்னும் மயக்கம் தெரியல.
ஏன் டாக்டர், மயக்கம் தெளிஞ்சோடனே குழந்தை இறந்து போச்சுன்னு சொன்னோன்னா என்ன ஆவா?
அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாம அடுத்த நிமிஷமே அவ போயிடுவா.
குழந்தைய பிறக்கலன்னு சொல்லிட்டா சொல்ல முடியாதுல்ல. 10 மாசம் சுமந்திருக்கா, அவ எப்படி? வேற வேற என்ன டாக்டர் செய்யறது?
அத பத்தி பேசுறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். லலிதாவுக்கு மயக்கம் தெளிஞ்சு அவ கண் முழிச்சு பாக்குறப்போ இன்னைக்கு பிறந்த ஒரு குழந்தை அவ பக்கத்துல கிடக்கிறத அவ பாக்கணும். அவ உடம்பு தேறி எந்த அதிர்ச்சியும் தாங்கக்கூடிய சக்தி அவ இதயத்துக்கு வரும் வரை.
இத்தனை வருஷம் கழிச்சு பிறந்து என்னுடைய குழந்தை இறந்து போச்சு இறந்து போச்சுன்னு நானு, நீங்க, என்னுடைய மனைவி 3 பேரும் லலிதா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதை தானே டாக்டர் சொல்ல வர்றீங்க? டாக்டர், நான் உங்களை கேட்கிறேன், கடைசி வரைக்கும் நீங்க சொல்லுவீங்களா?
நான் சொல்லுவேன், உங்க மனைவி.
நான் சொல்லுவேன். சொல்ல வைக்கணும், சொல்ல வைக்கணும். நான் என்ன பண்றேன் டாக்டர்? சரி வாங்க வாங்க, ஒரு நிமிஷம் லலிதாவை நான் பார்க்க முடியுமா? டாக்டர், லலிதா இப்பவே மயக்கம் தெளிஞ்சிருச்சுன்னார்.
ஆமா, மயக்கம் தெளிய ஆரம்பிச்சிடுச்சு. சீக்கிரம் போங்க போங்க போங்க.
என்னங்க லலிதாவுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ ஒண்ணும் ஆபத்து இல்ல.
அப்படின்னா என்ன சொல்றீங்க நீங்க? அவளுக்கு குழந்தை பிறந்துருச்சா இல்லையா?
குழந்தை பிறந்துருச்சு, பிறந்து இறந்து போச்சு.
ஐயோ, தனக்கு குழந்தைய அவளுக்கு தங்காம போயிடுச்சா? என்னங்க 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 கூட்டிட்டு போங்க, நான் இப்பவே லலிதாவை பார்த்தாகணும்.
ஏன் நீ அங்க போய் பிரயோஜனம் இல்லை, அவளுக்கு இன்னும் மயக்கம் தெரியலையே.
ஏன் அப்படின்னா மயக்கம் தெளிஞ்சதும் தான் பெத்த குழந்தை எங்கேன்னு கேட்பாளே.
கேப்பாள்ல?
கேப்பா கேப்பா.
சீதா, நான் சொல்றத நல்லா கவனி. ஏற்கனவே அவளுக்கு உடம்பு
ரொம்ப பலகீனமா இருக்குன்னு டாக்டர் அம்மா சொன்னாங்களே.
சொல்லியிருக்காங்கல்ல, இப்ப இந்த பிரசவத்துக்கு அப்புறம் உடம்பு மட்டும் இல்ல, ஹிருதயமே பலகீனமா போச்சாம்.
ஆமா. ஐயோ
என்ன சின்ன அதிர்ச்சி அவளால தாங்க முடியாதான். இப்ப இந்த குழந்தை இறந்த செய்தி கேள்விப்பட்டான்னா அவளுடைய உயிருக்கே ஆபத்து வந்துடும் டாக்டர் சொன்னாங்க.
ஐயோ,
இப்ப இதுக்கு நாம என்ன செய்ய போறோம்? அதை கேட்கறதுக்காக தான் அவங்ககிட்ட வந்திருக்கேன்.
இதுக்கு என்னங்க இவ்வளவு யோசனை? அவ மயக்கம் தெளியறதுக்குள்ள நம்ம குழந்தைய கொண்டு போய் அவ பக்கத்துல போட்டு அவ கண்ணு முழிச்சு பார்த்ததும் இதுதாண்டி அம்மா உன் குழந்தைன்னு சொல்லிட்டா சரியா போச்சு. ஏங்க லலிதா மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருச்சதும் என்ன பார்க்க வருவாள்ல?
கண்டிப்பா பாப்பா.
கொஞ்சம் இருங்க, வந்ததும் அக்கா உன் குழந்தை எங்கேன்னு கேட்டா நாம என்னங்க பதில் சொல்றது?
சீதா, நேரமாகுது இல்ல?
நீங்க எடுத்துட்டு போங்க. எனக்கு என்னன்னா, இப்ப நம்ம குழந்தை செத்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு அதுதான் நான் பெத்த புள்ள ஊரார் நம்புவாங்களா?
சீதா, நாம உயிருக்குயிரா வளர்த்த லலிதா அவளுடைய உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கா. இந்த நேரத்துல அவளை பத்தி கவலைப்படாம ஊரார பத்தி கவலைப்படுறியே.
உங்களுக்கு என்னங்க தெரியும் இந்த ஊரார் பேசுறத பத்தி? நான் போற இடமெல்லாம் இவ மலடி, இவ தொட்டது தொலங்காது, பட்டது வழங்காதுன்னு சொன்னாங்களே. அப்படி சொன்னவங்க முன்னால நான் என் குழந்தைய தூக்கிக்கிட்டு தலை நிமிர்ந்து நடக்கணும், நான் பெத்தவங்கிற பெருமையை காட்டணும்னு துடிச்சிட்டு இருக்கிற அந்த நேரத்துல என் வாயாலே என் குழந்தை செத்து போச்சுன்னு சொல்ல சொல்றீங்களே. இத பாருங்க, நான் பெறாததுக்கு முன்னால இந்த உலகமெல்லாம் என்ன மலடின்னு செச்சு, நான் பெத்ததுக்கு அப்புறம் நீங்களே என்ன மலடியா இருக்க சொல்றீங்களே. என்னங்க, பல வருஷங்களுக்கு இல்ல, காலத்துக்கும் இந்த குழந்தை லலிதாகிட்டே இருக்கட்டும். ஆனா இந்த குழந்தைய பெத்தவங்கிற பேரு மட்டும் எனக்கு தான் இருக்கணும்.
முடியாது, அதுதான் முடியாது. நீ குழந்தைய கொடுக்காட்டி போனாலும் பரவாயில்லை, இந்த குழந்தைய பத்தது லலிதாங்கிற பேரை நீ கொடுத்துதான் தீரணும்.
என்னால முடியாது, முடியாது.
சீதா, நான் கடைசியா சொல்றேன், நாம குழந்தைக்கு குழந்தையா வளர்த்த லலிதாவுடைய உயிரா இல்ல நீ பெத்தவங்கிற பேரா?
ஐயோ, எனக்கு பேரும் வேண்டாம் புகழுங்க.
லலிதா, என்ன லலிதா அது? நீங்க இந்த காலத்து நாகரிக பெண்கள் மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்க.
என்ன இந்த காலத்து நாகரீகம்?
இந்த காலத்து பெண்கள் தான் தாய்ப்பால் கொடுத்தா எங்க தன்னுடைய அழகு கெட்டு போயிடுமோன்னு பயந்து புட்டிப்பால் கொடுக்கறாங்களாமே. நீ அப்படித்தானே செஞ்சுட்டு இருக்க. இத பாரு, தாய்ப்பால் கொடுக்கலன்னா குழந்தைகள் ஆரோக்கியமா வளராதுன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க.
தாய்ப்பால் அதுக்குதான் நான் கொடுத்து வைக்கலையே.
லலிதா, என்ன சொல்ற? எதுக்கு நீ கொடுத்து வைக்கல?
ஒண்ணு இல்லைங்க, என் உடம்புலதான் ரத்தம் சுண்டி போய் பலகீனமா இருக்கேன்னு சொல்றாங்களே, நான் எங்கிருந்து தாய்ப்பாலை கொடுக்கறது? இந்த காலத்து பெண்களாட்டம் தான் நடந்துக்க வேண்டியிருக்கு. என்னங்க, அந்த காலத்து பெண்களுக்கு உண்டான அத்தனை குணமும் பாக்கியமும் நிறைஞ்சவங்க அக்கா தானுங்க.
என்ன லலிதா, அதுல என்ன சந்தேகம்? ஆனா பாவம், இவ்வளவு குணங்களை நிறைஞ்ச அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாம போயிடுச்சு பாத்தியா?
என்னங்க இந்த குழந்தையே?
லலிதா, ஏன் நிறுத்திட்டே?
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்ல. குழந்தையாவது பாக்கியமாவது. பாருங்க, மனுஷாளுக்கு குணத்தினாலதான் பாக்கியம் வருமே தவிர பாக்கியத்தினால குணம் வந்துடாதுங்க. காட்டுலதான் பொறுக்குது நார்த்தங்கா, கடல்ல தான் பொறுக்குது உப்பு. இது ரெண்டுக்கும் ஏற்படுற உறவு என்ன, அதனால கிடைக்கிற சுவை என்ன? என்னமோ பாக்கியத்தை பத்தி பேசுனீங்களே, நானும் தான் பெத்தேன், அக்காவும் தான் பெத்தாங்க. ஆனா இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய வலிவும் பொலிவும் அக்காவுக்கு தான் நீங்க கொடுத்து வச்சிருக்க. குழந்தைய வச்சுக்கோங்க, அக்கா சாப்பிட்டாங்களா இல்லையா நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னங்க கொடுங்க.
இப்பதான் விளையாட ஆரம்பிச்சிருக்கா, அதுக்குள்ள பேசாம இரு.
நம்ம கிட்ட இருந்தா விளையாடிட்டு தான் இருப்பான். இவனுக்கு அக்கா தான் சரி. போட்டு அமுக்கி தூங்க வச்சுடுவாங்க. கொடுங்க. லலிதா, இங்க வாமா.
ஏம்மா உன் குழந்தை கொண்டு வந்து என் பக்கத்துல போட்டு போற?
ஐயோ, இவனை சதா தூக்கி வச்சு என் கை காலு ஓஞ்சி போச்சுக்கா. அக்கா, இவன் கொஞ்சம் தூங்க வைங்களேன்.
இப்ப நான் தூங்க வச்சுட்டாலும் நடுராத்திரியில உன் கவனம் வந்து அழுதானா நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, என் உடம்பு தெரியாம பேசுறீங்களே. வாங்குது, கை பிடிங்க பிடிங்க. ஐயோ, உடம்புல ரத்தம் இல்ல, நான் என்ன பண்ணுவேன்? ஏக்கா, நான் உயிரோடு இருக்கும் போதே என் குழந்தைய பாத்துக்க மாட்டேங்கிறீங்களே. பொசுக்குன்னு நான் போயிட்டா என் குழந்தை யாருக்கா பாத்துக்குவாங்க?
இந்தா, அப்படி எல்லாம் பேசாத. நான் இல்ல உன் குழந்தைய பாத்துக்க மாட்டேன். நீ போ, போய் நிம்மதியா தூங்கு.
பாத்துக்கிறீங்களா? போ, அது போதும். ஏதோ நீ இருக்கிறங்கிற தைரியத்தினால நான் அப்படியே நடமாடிட்டு இருக்கேன். நான் யார நம்புவேன்? பிறந்த இடம் சரியில்லை, உடம்புல ரத்தமும் இல்ல. ஒரு புள்ளைய பெத்த இந்த கதின்னா அடே எங்க அப்பா, இனிமே இந்த ஜென்மத்துக்கு வேண்டாப்பா, வேண்டாம்.
லலிதா பாத்தியா, குழந்தைய நானே தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, உங்ககிட்ட யார் குழந்தைய கொடுத்தது?
குடுப்பாங்களா? அன்னிக்கிட்ட இருந்து நானே தூக்கிட்டு வந்துட்டேன்.
அப்புறானே, நான் ஆடாத நாடகம் எல்லாம் ஆடி போடாத வேஷம் எல்லாம் போட்டு குழந்தை அக்கா கிட்ட விட்டு வந்தா நீங்க போய் பொசுக்கு பொசுக்குன்னு தூக்கிட்டு வரீங்களே.
ஆமா, நீ எதுக்கா நாடம் போட்டு பிள்ளைய விட்டு வந்த?
இது இல்ல எல்லாத்தோட பச்சை பிள்ளையா இருக்கு. வாங்க. எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் அக்காவுக்கு குழந்தை பிறந்தது. அது இது ஆயிடுச்சு இல்லையா?
ஆமா.
இப்ப என் கையில குழந்தை இருக்கிறத பார்த்தா தன் கை வெறுங்கையா போச்சேங்கிற ஏக்கம் அக்காவுக்கு வந்தது இல்லையா?
ஆமா லலிதா, எனக்கு இப்பதான் புரியுது.
இவ்வளவு சொல்ல வேண்டியிருக்கு. கொண்டாங்க.
இந்தா, இதை கொண்டு போய் அன்னிக்கிட்ட முதல்ல கொடுத்துரு.
முத்தே மரகதமே,
முக்கனியே சக்கரையே,
கொத்து மறுக்கொழுந்தே,
கோடை பலாப்பழமே,
தத்தும் கிளியே,
தடாகத்து தாமரையே,
சந்தன சோலையே,
சாமந்தி பூக்காடே,
வடக்கு பனிமலையே,
பனிமலையில் குளிர் காற்றே,
குளிர் காற்றில் சலசலக்கும் ஓடை இளந்தண்ணீரே,
குலங்காக்க வந்த எங்கள் கோமகனே தாலேலோ தாலே தாலேலோ.
பிள்ளை கலி தீர என் பிள்ளை கலி தீர உன் அன்னை வந்து சேர்ந்தாள், உன் அன்னை குறை தீர நீ பின்னே வந்து சேர்ந்தாய். பிள்ளை கலி தீர உன் அன்னை வந்து சேர்ந்தாள், உன் அன்னை குறை தீர நீ பின்னே வந்து சேர்ந்தாய். ஆரிராரிராரோ ஆராரிராரோ.
நெஞ்சுக்குத்தான் தெரியும் அது நினைத்திராத நேரம்,
கண்ணுக்குத்தான் தெரியும் அது காத்திருந்த காலம்,
நெஞ்சுக்குத்தான் தெரியும் அது நினைத்திராத நேரம்,
கண்ணுக்குத்தான் தெரியும் அது காத்திருந்த காலம்.
பெண்ணுக்குத்தான் தெரியும் உன்னை சுமந்திருந்த கோலம், பெண்ணுக்குத்தான் தெரியும் உன்னை சுமந்திருந்த கோலம்,
பிள்ளைக்குத்தான் தெரியும் அன்னை மனதில் உள்ள பாசம். பிள்ளை கலி தீர என் பிள்ளை கலி தீர உன் அன்னை வந்து சேர்ந்தாள், உன் அன்னை குறை தீர நீ பின்னே வந்து சேர்ந்தாய்.
ஆரிராரிராரோ ஆராரிராரோ.
வாழ்ந்த நாளும் ஒன்று, நீ வளர்ந்த நாளும் ஒன்று,
சுமந்த நாளும் ஒன்று, பால் சுரந்த நாளும் ஒன்றே, வாழ்ந்த நாளும் ஒன்று, நீ வளர்ந்த நாளும் ஒன்று. சுமந்த நாளும் பால் சுரந்த நாளும் ஒன்றே. யார் எடுத்தால் என்ன உன் தாயின் மனம் மென்மை, யார் எடுத்தால் என்ன உன் தாயின் மனம் மென்மை, யார் கொடுத்தால் என்ன கண்ணே பாலின் நிறம் வெண்மை. சிப்பி தந்த முத்து இது தெய்வம் தத்தேன் உன்னை. ஹரிராரோ ஹரிராரோ.